நாமக்கல்லில் மக்களின் முதலீடு மற்றும் இல்ல கனவை நிறைவேற்றும் வகையில் ஸ்ரீ மாருதி புரமோட்டர்ஸின் மாபெரும் ஐந்து புதிய படைப்புகள். மனை ஒரு சதுரடி ரூபாய் 800 முதல், 2 BHK வீடு 33 லட்சம் முதல் உங்கள் பட்ஜெட்டிற்கேற்ப அழகிய வீடு மற்றும் வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. அனைத்து சைட்டுகளும் NH மற்றும் மெயின் ரோடு ஃபேசிங்கில் DTCP மற்றும் ரெரா அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் பேங்க் லோன் வசதியுடன் ஸ்ரீ மாருதி ப்ரமோட்டர்ஸ் அமைச்சிருக்காங்க. Site 1, Sai garden, Namakkal to Mohanur NHல் on road property for sale. மனைக்கு அருகில் SRG Engineering College, Park View Academy School போன்ற வளர்ச்சியடைந்து வரும் பகுதிகளுக்கு மத்தியில் நம்ம மனை அமைஞ்சிருக்கு. சைட் 2, ஐஸ்வர்யம் கார்டன், நாமக்கல் NHக்கு அருகில், வேலுக்கவுண்டம்பட்டி,
சிங்கலப்பட்டியில்.
Site 3, Ram Nagar, Namakkal to Salem NH அருகில், ரெட்டிப்புதூர், களங்காணியில். Site 4, Royal City, Namakkal to Salem, புதன் சந்தைக்கு மிக அருகில். சைட் 5, துர்கா ரெசிடென்சி, நாமக்கல் புதிய பஸ் ஸ்டாண்ட் அருகில். மனையின் சிறப்பம்சங்கள்: entrance arch, compound wall, EB post line, street lights, overhead water tank, drainage system, 24/7 water facility, 30 அடி தார் ரோட் போன்ற அனைத்து வசதிகளும் அமைச்சு தராங்க. நம்ம சைட் வேகமாக வளர்ச்சி அடைந்து வரும் பகுதிகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கிறதுனால இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அதிக அளவு போட்டி நிகழும். முன் வருபவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்கள் எதிர்காலத்திற்கான ஒரு சிறந்த முதலீடு மாருதி ப்ரமோட்டர்ஸ். நாமக்கல்லில் உங்கள் இல்ல கனவை நினைவாக்க ஸ்ரீ மாருதி promoters, Namakkal. For booking contact 9360707076.